நம்ம ஆனந்த் இருந்துட்டு இப்போ மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்த உடனே எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது நம்ம அன்பு, மகேஷ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அதுவும் ஆனந்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஈவெண்ட், அதாவது இந்த ஒரு காம்படிஷனே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணது. ஆனால் ஆனந்தியை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்படி தோல்வி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அ பிகினிங் அப்படின்ற மாதிரி தான். ஆனால் இப்போ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியை அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. அதாவது ஆனந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய இதாயிடுச்சு இல்லையா, அவங்க வந்து ரொம்பவே உடம்பு முடியாமல் போயிட்டாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆனந்தி வராம இந்த போட்டி நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சார் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. இந்த கருணாகரன் வந்து அவங்க டீம்ல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிட்டாங்க. ஆனா ஆனந்தியால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே இனி இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவ தான் வந்து ரொம்ப கீழே இருக்கா. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியால் வந்து அப்படியே வந்து மறுபடியும் வந்து உட்கார்ந்தாலுமே கூட இதெல்லாம் ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ ஆனந்தியை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்றதுக்காக டாக்டர்லாம் கூப்பிட்டு வர வச்சு செக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி செக் பண்ணும்போது நம்ம ஆனந்தி கண் முழிச்சிடறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவங்க ரொம்பவே சோர்ந்து போயிருந்ததுனாலையும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடம்பு சரியில்லாதனாலையும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டாங்க. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆனந்தி சொல்றாங்க, இல்லை சார் வேணா இந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க, என்னால் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இல்லை நீ இந்த போட்டியில கலந்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்புறமா நம்ம இது ஆனந்தி இருந்துட்டு இப்போ மறுபடியும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்ல வந்து உட்கார்றாங்க. அதுவும் பயங்கர வைராகியத்தோட இந்த ஏழு லட்சம், அதாவது இந்த வந்து இப்போ வின் பண்ணி ஏழு லட்சத்தை வந்து இப்போ வின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு வைராகியத்தோட வந்து இப்போ இவங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லாமே வந்து இப்போ சூப்பர் தான். அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ வந்து அன்பு வந்துட்டு பயங்கரமாக மோட்டிவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மகேஷ் சாரை வந்து இப்போ என்ன பார்த்து நம்ம ஆனந்த் இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து இப்போ என்ன ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போராடுறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு கேவலமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கருணாகரன் இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு நம்ம ஆனந்தி வந்து இப்போ என்ன இந்த வின் பண்ண விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கட கடைசியில் வந்து இப்போ என்ன வின் பண்ணி அவங்களோட முகத்தில் இவங்க வந்து இப்போ என்ன இப்போ கரியை பூச போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.